Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் பற்றியும் இந்திய அரசியலமைப்பு சாராத அமைப்புகள் பற்றியும், அதாவது constitutional bodies and non constitutional bodies பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதை பற்றி எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிகினர்ஸ் வந்து எது எதெல்லாம் வந்து கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், நான் கான்ஸ்டியூஷனல் பாடின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்கணும். அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எக்ஸாமை வந்து சரியாக பயன்படுத்திக்க முடியும், சரியாக அட்டன் பண்ண முடியும், சரியாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அதனால் ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது அரசியலமைப்பில் ஒரு சரத்து, அதாவது ஒரு விதியை உருவாக்கி அதன்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள், அதாவது கான்ஸ்டியூஷனல் பாடிஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சரத்து இருக்கும். சரிங்களா? ஆனால் நான் கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படின்னு சொல்கிறது என்ன பார்த்திங்கன்னா, பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை மூலமாக ஒரு சட்டம் இயற்றி அதன் மூலமாக ஏற்படுத்தப்படும் அமைப்புகள் பார்த்திங்கன்னா அரசியலமைப்பு சாராத அமைப்புகள். சரிங்களா? அது நான் கான்ஸ்டியூஷன் பாடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது சம்மந்தமாக ஒரு சின்ன நோட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். அதை நீங்கள் மறக்காமல் இதை உங்களுக்கு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இல்லை மெமரி பண்ணிவிடுங்க. சரிங்களா? ரைட். இப்போ ஃபஸ்ட்டு நான் இந்த அரசியலமைப்பு சார்ந்த அமைப்புகள் பற்றி நம்ம பார்க்கலாம். இது என்னென்ன அமைப்புகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம், மத்திய பணியாளர் தேர்வாணையம், மாநில பணியாளர் தேர்வாணையம், நீதிக்குழு, தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம், பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம், மொழி சிறுபான்மையினருக்கான சிறப்பு அலுவலர், தணிக்கை அதிகாரி, அதாவது அதாவது தலைமை தணிக்கை அதிகாரி, அதாவது கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல். சரிங்களா? அதுதான் வந்து கண்ட்ரோல் அண்டு ஆடிட்டர் ஜெனரல், அதுதான் வந்து தலைமை தணிக்கை அதிகாரின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அட்வொகேட் ஜெனரல், அடுத்தது அட்டர்னி ஜெனரல். இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அரசியலமைப்பு சார்ந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள், அமைப்பை சேர்ந்தவர்கள், அமைப்பை இதெல்லாம் சேர்ந்தவர்கள். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிள் 324 தேர்தல் ஆணையம் பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா யூபிஎஸ்சி, அதாவது மத்திய பணியாளர் தேர்வு ஆணையம், அது சம்மந்தமாக சொல்லக்கூடிய சரத்து என்ன கேட்டிங்கன்னா ஆர்டிக்கிள் 315லேருந்து 323 வரைக்கும் சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது மாநில பணியாளர் தேர்வு ஆணையம், ஆர்டிக்கிள் 315லேருந்து ஆர்டிக்கிள் 323 வரைக்கும் அதில் பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது நிதிக்குழுவை பற்றி ஆர்டிக்கிள் 280 280 நிதிக்குழுவை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் ஆர்டிக்கிள் 338 சொல்கிறாங்க. சரிங்களா? தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் பற்றி எதில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கிள் 338 சொல்கிறாங்க. அடுத்தது பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் ஆர்டிக்கிள் 338A சொல்கிறாங்க. பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் பற்றி சொல்லக்கூடிய அரசியலமைப்பு சட்ட பிரிவு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆர்டிக்கிள் 338A. சரிங்களா? அடுத்தது மொழி சிறுபான்மையினருக்கான சிறப்பு அலுவலர் ஆர்டிக்கிள் 350B சொல்கிறாங்க. மொழி சிறுபான்மையினருக்கான சிறப்பு அலுவலர் பற்றி சொல்லக்கூடிய சரத்து என்னென்னா 350B சொல்கிறாங்க. அடுத்தது தலைமை தணிக்கை அதிகாரி, அதாவது controller and auditor general, தலைமை கணக்கு கட்டுப்பாட்டு அலுவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னொரு பேர் என்ன, தலைமை தணிக்கை அதிகாரின்னு சொல்லுவாங்க. ஆர்டிகிள் 148 சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அட்டர்னி ஜெனரல். அடுத்து அட்டர்னி ஜெனரல் அதாவது இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர், அதாவது சொல்லுவாங்க அட்டர்னி ஜெனரல் ஆர்டிகிள் 76. அட்வொகேட் ஜெனரல் மாநில அரசு தலைமை வழக்கறிஞர், அவர் பார்த்தீங்கன்னா 165 ஆர்டிகிளில் சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து இதை பற்றி ஒரு குறிவாக தெளிவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது அரசியலமைப்பு சாராத அமைப்புகள், நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், அதெல்லாம் பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றி அதன் மூலமாக தோற்றுவிக்கப்படும் அமைப்புகள் தான் பார்த்திங்கன்னா இந்த நான் கான்ஸ்டியூஷனல் பாடிஸ், அரசியலமைப்பு சாராத அமைப்புகள். இது எப்போ இது என்னென்ன பார்த்திங்கன்னா திட்டக்குழு, தேசிய வளர்ச்சிக்குழு, தேசிய மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம், மத்திய கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், மாநில தகவல் ஆணையம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடி, அதாவது அரசியலமைப்பு சாராத அமைப்புகள். சரிங்களா? ரைட். அடுத்தது இது வந்து திட்டக்குழு எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தா மார்ச் 1950 திட்டக்குழு ஆரம்பித்தாங்க. அதாவது தேசிய வளர்ச்சிக்குழு அது பார்த்திங்கன்னா அடுத்தது ஆகஸ்ட்டு 1952 தான் ஆரம்பித்தாங்க. சரிங்களா? அடுத்தது தேசிய மனித உரிமைகள் ஆணையம், மாநில மனித உரிமைகள் ஆணையம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா 1993 ஆரம்பிக்கிறாங்க. மத்திய கண்காணிப்பு ஆணையம், அது சிவிசி, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அது சொல்லுவாங்க இல்லையா, அது 1964 சந்தானம் கமிட்டி அவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் ஆரம்பிக்கப்பட்டது. சரிங்களா? மத்திய தகவல் ஆணையம் 2005, மாநில தகவல் ஆணையம் 2005, இது ரெண்டுமே வந்து தகவல் உரிமை சட்டப்படி 2005 படி மத்திய தகவல் ஆணையம் மத்திய தகவல் ஆணையம், மாநில தகவல் ஆணையம் மத்திய தகவல் பெறும் உரிமை சட்டத்தின்படி 2005இன் படி அமைக்கப்பட்டது. சரிங்களா? மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டும். அது எப்படின்னு என்று உங்களுக்கு எனக்கு நிறைய இருக்குது. இருந்தாலும் இதை வந்து நான் உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு சந்திப்புகள் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதில் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.